Now I request Winner Aleem sir to give some words to us.
எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ஒரு அருமையான நிகழ்ச்சியை வாரந்தோறும் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்மளுடைய அதாயி அரபிக்கல்லுடைய முதல்வர் அவர்களுக்கும் பேராசிரியர் அக்ரம் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் உங்கள் அனைவர் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் நேற்று பிறந்தநாள் கொண்டாடிய நம்முடைய அக்ரம் அவர்களுக்கு இந்த நேரத்தில் பிறந்தநாள் வாழ்த்துக்களை உங்கள் அனைவரின் கைதட்டலுடன் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய அதாயி அரபிக் கல்லூரி முதல்வர் அவர்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை புரிந்திருக்கின்ற என்னுடைய அன்புக்குரிய சகோதரர் KMPT கல்லர் பள்ளியினுடைய ஆசிரியர் தா முருகன் அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். இப்போ சாரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, மாணவர்கள் மேலே அவ்வளோ ஒரு பாசமாக இருப்பார். இப்போ நம்மளுடைய முதல்வர் அக்ரம் அவங்க மேலே வந்து எவ்வளோ பாசமாக இருக்காங்களோ அதே போல் வந்து எப்போ வந்து அவர்கிட்ட பேசினாலும் மாணவரை பற்றி தான் பேசிகிட்டே இருப்பார். என் பிள்ளைகளுக்கு அதை செய்யணும், பிள்ளைகளை வந்து வளர்ச்சிக்கு நம்ம ஏதாவது செய்யணும். ஏன்னா வந்து அந்த KMPT ஊர் வந்து கொஞ்சம் கிராமம். அப்படி இருந்தாலும் வந்து அந்த ஒரு மாணவர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலியிலேருந்து வரக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் வந்து மாணவர் மாணவர் தான் பேசிட்டே இருப்பார். இப்படி தான் வந்து ஒரு கல்யாண வீட்டில் வந்து போயிருக்காரு. அவருடைய நண்பருடைய கல்யாணம் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கும் போது பகிர்ந்து கொண்ட வார்த்தைகள். அந்த ஒரு விருந்துக்கு போகும்போது வந்து அப்போ பணம் எல்லாம் பணக்காரவங்க அப்படின்னு வந்து எல்லாமே சாப்பிட்டு வேஸ்ட்டாக போட்டு அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. அப்போ அவளை கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, எங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் இந்த உணவு கொடுக்குறதுல வந்து எங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு தடவை சாப்பிட்றானுங்க சாப்பிடாம வர்றானுங்க, அவங்களுக்கு வந்து உணவு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லும் போது வந்து அவர் சரி சரின்னு சொல்லிட்டு அப்புறம் வரவே இல்லை. அப்போ இருந்து வந்து அந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் அவருடைய நிகழ்ச்சிக்கும் இவர் போகிறது இல்லை. ஏன்னா ஒரு மாணவ மாணவிக்கு வந்து பயன்படுத்தாத வந்து அடுத்து நம்ம போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு சிறந்த மனிதர். அதுவும் இல்லாமல் வந்து மாணவர்களை வந்து ஒரு 3 பிரிவாக பிரித்து, இப்போ நீங்கள் எவ்வளோ யூனிஃபார்ம் போட்டு எவ்வளோ அழகாக இருக்கீங்க, அது மாதிரி வந்து பசுமை படை அப்படிங்கிற இவராக ஒரு உருவாக்குனார். பசுமை படை ஒன்று, தூய்மை படை, மருத்துவ படை. அவங்களுக்கு வந்து நம்ம கடையில் தான் டீஷர்ட்டே அடித்தார். அதனால தான் எனக்கு வந்து நிகழ்ச்சியும் தெரியுது. பசுமை படைக்கு பச்சை கலர் டிஷர்ட்டு, தூய்மை படைக்கு வந்து ப்ளூ கலர் டிஷர்ட்டு, மருத்துவ படைக்கு வந்து ரெட் கலர் டிஷர்ட்டு இப்படி வந்து கொடுத்துட்டு உள்ள அவ்வளவு வந்து அந்த பள்ளிக்கூடத்தை வந்து சுத்தமாக வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து ஒரு சிறந்த மனிதர். அவர் இப்போ உங்கள் அனைவருக்கும் பேசுவதற்கு வருகை தந்ததற்கு மீண்டும் முறை என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மாதிரி வந்து நம்மளுடைய தம்பி பேசும்போது வந்து ஒரு சூப்பராக பேசினார். உண்மையிலே வந்து அந்த எலி கதை, பூனை எலி இதெல்லாம் வந்து சொல்லும் போது உண்மையிலே ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அப்படி அதை கேட்கும் போது வந்து எனக்கு ஒரு அந்த எலி கதை ஞாபகம் வந்துச்சு. ஒரு விஞ்ஞானி வந்து என்ன செய்கிறான்னா, இல்லை அதுக்கு பேசுறதுக்கு முன்னாடி என்ன சொன்னார் அப்படின்னா, எல்லாரும் வந்து நம்மளுடைய உரிமை வந்து நம்ம விட்டு தரக்கூடாது. இப்போ வந்து யாருமே யாரையும் உயர்த்துறதுக்கு வந்து ரொம்பவும் பாடுபட மாட்டாங்க. நம்மளாக வந்து நம்மளை உயர்த்திக்கணும். ஒரு வாழ்க்கையில் வந்து உயர்ந்து போகணும்னா உனக்கு வந்து ஒவ்வொரு திறமை இருக்கும், அந்த திறமையை வந்து நீ உயர்த்தணும். அது மாதிரி என்னன்னா ஒரு விஞ்ஞானி என்ன செஞ்சார் அப்படின்னா, ஒரு எலியை பிடிச்சிட்டு வந்து ஒரு கூட்டுக்குள்ளே அடைச்சி வைக்கிறாரு. அடைச்சி விட்டு அதுக்கு சாப்பாடு போடுறாரு. அது அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடிக்கிட்டே இருக்குது, சாப்பிட மாட்டேங்குது. என்னடா சாப்பிட மாட்டேங்குது, இதுக்கு நம்ம ஏதாவது ஒரு ஐடியா பண்ணு சொல்லிட்டு ஒரு மணி இருக்குது, மணியை வந்து அங்கே கட்டிட்டு ஒரு பெல் அடிக்கிறாரு. பெல் அடித்தோடனே வந்து அதெல்லாம் ஓடி வந்து அப்படியே வந்து அது சாப்பாடு வைக்கணும்னு சாப்பிடுது. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன செய்யுதுன்னா மறுபடியும் அது வந்து பெல் அடிக்குது. மணி அடித்தோடனே வந்து அந்த எலி வந்து பெல் அடித்தோடனே மறுபடியும் வந்து சாப்பாடு வைக்கிறாரு. இப்படிமா வந்து ஒரு வாரம் போயிடுது, ஒரு மாதம் போயிடுது. அப்புறம் என்ன செய்கிறார் அப்படின்னா, அவருடைய விஞ்ஞானி சக விஞ்ஞானிலாம் கூப்பிட்டு, இந்த மாதிரி நான் வந்து ஒரு எலியை வந்து எவ்வளோ ட்ரைனிங் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, ஒரு 5 அறிவு படைத்தது, 6 அறிவு படைத்த மனிதர்களுக்கு நம்ம வந்து ட்ரைனிங் கொடுத்து சில நேரம் கேட்பாங்க, கேட்க மாட்டாங்க. ஆனால் ஒரு 5 அறிவு படைத்த எலிக்கு வந்து எவ்வளோ ட்ரைனிங் கொடுத்துருக்கேன், அது பார்த்தீங்களா கரெக்டாக வந்து பெல் அடிக்கும், சாப்பாடு பசிக்கும் போது பெல் அடிக்கும், நான் வந்து சாப்பாடை வைப்பேன், உடனே சாப்பிட்றோம் அப்படின்னு விஞ்ஞானம்லாம் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே வந்து கரெக்டாக வந்து பெல் அடிக்குது, உடனே சாப்பாடு வைக்கணும்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு விஞ்ஞானிலாம் பரவாயில்லையே நல்ல ட்ரைனிங் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டி போயிட்டாங்க. இவர் என்ன செய்யணும், இப்போ இன்னொரு எலிக்கு நம்ம ட்ரைனிங் கொடுப்போம்னு சொல்லிட்டு இன்னொரு எலியை பிடிச்சிட்டு வந்து பக்கத்தில் வைக்கிறார். பக்கத்தில் வச்சுட்டு கூண்டில் அடைச்சிட்டு அந்த பெல்லெல்லாம் ரெடி பண்ணிட்டு போயிடுறாரு. போனோடனே அந்த எலி வந்து இந்த எலிகிட்ட கேட்குது, என்ன அவன் எப்படி அவன் நல்லவனா, கரெக்டான டயத்தில் சாப்பாடு போட்டுருவானா அப்படின்னோடனே அந்த எலி சொல்லிச்சான் இதுட்ட, அவன் ஒரு லூஸ் பையன், அவனுக்கே நான் ஒரு மாதமாக நான் ட்ரைனிங் கொடுத்தேன், நான் பெல் அடிச்சாத்தே அவன் சாப்பாடே கொண்டு வந்து வைக்கிறேன், நான் வந்து அவனுக்கு ஒரு மாதமாக ட்ரைனிங் கொடுத்தேன் அப்படின்னு அந்த எலி சொல்லிச்சான் இந்த எலிட்ட. இப்போ பார்த்தியா ஒரு நிமிஷம் போரு, நான் பாரு பெல் அடிப்பேன் பாரு, சாப்பாடு கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பெல் அடிச்சிருக்கு. அவன் ஒன்றே சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. பார்த்தியா எப்படி நான் ட்ரைனிங் பண்ணி வச்சிருக்கேன் அவனை அப்படின்னு அந்த எலி சொல்லிச்சான். இப்படி வந்து ஒவ்வொருத்தங்களும் வந்து ஒவ்வொருத்தராக வந்து நம்மளுடைய திறமையை வந்து உருவாக்கிடணும். இப்போ அந்த எலி வந்து தான் தான் பெருசு அப்படின்னு நினைக்கிறது, இவர் வந்து நான் தான் அதை உருவாக்கினேன் அப்படின்றாரு. அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து வாழ்க்கையில் உயரணும். உங்களுடைய ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். அந்த திறமையை வந்து நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறி நல்லபடியாக வந்து இந்த காலேஜில் போகும்போது அடிக்கடி உங்களுக்கு சொல்லக்கூடிய வார்த்தை தான், ஒரு தலைவர்களாகத்தான் நீங்கள் வந்து வெளியே போகணும் என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
Thank you, sir. Thank you.